குர்ஆனை அல்லாஹ் இறக்கி அருளிய வார்த்தைகளில் படித்து செயல்படும் இறை நம்பிக்கையாளரை நபி அவர்கள் மிகவும் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். இப்போ நாலு விதமான மக்களை நாலு விதமான உதாரணத்தை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, குர்ஆனை ஓதுகிற நல்லவருடைய நிலை எப்படி இருக்கும்னாக்கா எலுமிச்சை போன்றதாகும், அதன் சுவையும் நன்று வாசனையும் நன்று. இரண்டாவது நபர் என்னன்னு பார்த்தோம்னாக்கா மற்ற எல்லா நல்ல செயல்களையும் புரிந்து கொண்டு குர்ஆனை வந்து ஓதாமல் இருப்பாங்க. அவங்களுடைய உதாரணம் பேரிச்சம் பழத்தை போன்றவர் ஆவார். அதன் சுவை நன்று, ஆனால் அதற்கு வாசனை கிடையாது. இதுதான் அவங்களுடைய உதாரணம். அடுத்தது மூன்றாவதான நபர் யாருன்னு பார்த்தோம்னா நயவஞ்சகனாக, அதாவது தீயவனாக இருந்து கொண்டு குர்ஆனை ஓதுகின்றவனுடைய நிலை எப்படி இருக்கும்னா துளசி செடியின் நிலையை ஒத்திருக்கின்றது. அதனுடைய வாசனை நல்லா இருக்கும், ஆனா அதுக்கு சுவை வந்து கசப்பு. இதுதான் உதாரணமாக சொல்லியிருக்காங்க. நான்காவது நபர்னா தீமையையும் செய்து கொண்டு குர்ஆனையும் ஓதாமல் இருப்பவருடைய நிலைமை எப்படி இருக்கும்னாக்கா குமட்டிக்காயின் நிலையை ஒத்திருக்கும் சொல்லியிருக்காங்க. அதன் சுவையும் கசப்பு, அதற்கு வாசனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த மக்களுடைய செயல்களை கொண்டும் எண்ணங்களை கொண்டும் குர்ஆனை ஓதுபவரின் ஓதாதவரின் நிலையை கொண்டும் இந்த நான்கு விதமான உதாரணத்தை கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு காட்டியுள்ளாங்க. சோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்து குர்ஆனை அரபி மொழியில் ஓதி அதனுடைய நன்மையை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைவோம். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.